அன்பார்ந்த குழந்தைகளே, நான் தான் உங்கள் லலிதா பாட்டி பேசுகிறேன். இப்போது உங்களுக்கு கார்த்திகை தீபத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். கார்த்திகைன்ன உடனே நமக்கெல்லாம் திருவண்ணாமலை தான் நினைவுக்கு வரும். சிவன் பார்வதி தன்னோட உடம்புல சரிபாதியாக தன்னோட இடது பாகத்தை கொடுத்து அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுத்த தலம். இந்த கோவிலில் உண்ணாமலை சமேத அருணாச்சலேஸ்வரர் அருள் பாலிக்கிறார். அருணம்னா நெருப்பு, அசலம்னா மலை. இது நெருப்பு மலை, யாராலும் சுலபத்தில் நெருங்க முடியாத மலைன்னு அர்த்தம். நாம் ஏன் இந்த கார்த்திகை பண்டிகையை வருஷந்தோறும் கொண்டாடுறோங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் யார் வசந்தவாங்கிற சர்ச்சை வந்து, நான் தான் வசந்தவன் பிரம்மா சொல்ல, இல்லை நான் தான் வசந்தவன் விஷ்ணு சொல்ல, இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் வந்த சமயத்தில் சிவன்கிட்ட போய் கேட்கலாம்னு முடிவெடுத்து அவர்கிட்ட வந்து கேட்குறா. உடனே சிவன் அக்னி ஜுவாலியாக உருவெடுத்து, என்னோட அடிமுடியை யார் கண்டுபிடிக்கிறாளோ அவாதான் வசந்தவான்னு சொன்ன மறு நிமிஷமே விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை ரொம்ப தூரம் ஆழ தோண்டியும் அவரால் சிவனோட அடிபாகத்தை பார்க்க முடியல. அதனால் தன்னோட தோல்வியை ஒத்துண்டு மேலே வந்துடுறார். பிரம்மா அன்னப்பறவையாக மாறி அவரோட முடியை காண புறப்படுறார். அவரால் சிவனோட முடியை பார்க்க முடியல. உடனே அவருக்கு ஒரு யோசனை தோணி சிவன் தலையில் இருந்த தாழம்பு கிட்ட வந்து, எனக்கு ஒரு உதவி பண்ணணும்னு சொல்லி, நான் சிவபெருமான் கிட்ட போய் உங்களோட முடியை பார்த்துட்டேன்னு சொல்லுவேன், அதுக்கு சாட்சியாக நீ வந்து ஆமாம் பிரம்மன் உங்கள் முடியை பார்த்தாருன்னு சொல்லணும்னு கேட்டுக்கிறார். பிரம்மா தனக்கு சாட்சி கிடைச்ச சந்தோஷத்தில் சிவபெருமான் கிட்ட வந்து, நான் உங்களோட முடியை பார்த்தேன், இதுக்கு சாட்சி உங்கள் தலையில் சூட்டியிருக்கு தாழம்புவேன்னு சொன்னதும் தாழம்புவும் ஆமாம் பிரம்மா உங்கள் முடியை பார்த்தாருன்னு வாய் கூசாமல் பொய் சொல்கிறத கேட்ட சிவனுக்கு ஆக்ரோஷமாக கோபம் வந்து, பிரம்மா பொய் சொன்னதால் எந்த கோவிலிலும் உனக்கு சன்னதி இருக்காதுன்னு சாபம் கொடுத்துட்டு, தாழம்புவை நான் குடியிருக்கும் கோவிலில் உன்னை வச்சு அலங்காரம் பண்ண மாட்டான்னு சாபம் கொடுத்துட்றார். பிரம்மாவும் தாழம்புவும் சிவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு சாப மோச்சனம் அடைஞ்சார். அடிமுடி காண முடியாத இறைவன் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சிவனே பெரிய மலையாக உருவெடுத்து அந்த மலை மேலே உச்சியில் அக்னி ஜுவாலியாக இருந்து லோகத்துக்கு வெளிச்சம் காட்டினதுனால நாமளும் அந்த நாளையே கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். கார்த்திகை மாதம் தேவர்களுடைய விடியற்காலை பொழுதுங்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருக்கும். அந்த இருட்டை போக்குறதுக்காக தான் நம்ம கார்த்திகை மாதம் பூரா சாயந்தர நேரத்தில் வாசலில் அகல் விளக்கை ஏற்றுறோம். திருவண்ணாமலையில் பஞ்சமூர்த்திகள் சர்வ அலங்காரங்களோட வெளியில் வந்து அலங்கார மண்டபத்துக்கு வந்து உட்காருவா. தீப அலங்காரங்கள் பார்க்க முதல்ல கணபதி வருவார், அடுத்து வள்ளி தேவான சமேத முருகப்பெருமான் வருவார், அடுத்து சண்டிகேஸ்வரர் வருவார், கடைசியாக அம்பாளும் ஈஸ்வரனும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக வெளியில் வர சமயத்தில் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவா. இந்த தீபம் பதினோரு நாளைக்கு தொடர்ந்து சுடர்விடும். ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு அடி மலை உச்சியில் நூறு மீட்டர் காடா துணியை சிறு சிறு துண்டாக கத்தரித்து அந்த துண்டு காடா துணிகளை அறுநூற்றம்பது கிலோ நெய்யில் முக்கி ஊற விட்டு செம்பினால் ஆன பெரிய கொப்பரையில் அந்த நெய் துண்டுகளை திரியாக போட்டு தீபம் ஏற்றுவா. அண்ணாமலையார் சந்நிதியில் அதிகாலை பரணி தீபம் ஏற்றி சாயந்தரம் அண்ணாமலை உச்சியில் Karthigai Deepam ஏற்றின உடனே நாமளும் ஆற்றுல விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு முன்னாலேயே சாமி படம் சுத்தம் செஞ்சு விளக்கேற்றுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு நெய்வேத்தியங்களை எடுத்து வச்சுட்டா வசதியாக இருக்கும். கார்த்திகை மாதம் அவாவா உடம்புக்கு சக்திக்கு தகுந்தாப்புல விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை முதல் நாள் பரணி நட்சத்திரம் சாயந்தரம் ஆரம்பித்து மறுநாள் கார்த்திகை சாயந்தரம் விளக்கு ஏற்றி முடித்து நெய்வேத்தியம் பண்ணின உடனே விரதத்தை முடிச்சுக்கலாம். இதில் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. பால் பழங்கள் சாப்பிட்டு விரதம் இருக்கிறது, ஒரு வேளை சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கிறதுன்னு பல விரதங்கள் இருக்குது. இந்த விரதங்கள் இல்லாமல் ஆண்டவனை ஆத்மாத்மா வேண்டினாலும் பலன் கிடைக்கும். சாதாரணமாகவே சோமவார விரதம் விசேஷம். அதுலேயும் கார்த்திகை சோமவாரம் ரொம்ப பிரசித்தமானதுங்கிறதுக்கு ஒரு குட்டி கதை மூலம் தெரிஞ்சுக்கலாம். நளசக்கரவர்த்தி பேரன் சந்திராகதன் அவனோட மனைவி ஸ்ரீமந்தினியோட வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு ஜோதிடர் வந்து இவ ஜாதகங்களை பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு மாங்கல்ய பலம் இல்லைன்னு சொல்லிட்டார். ரொம்ப மன வருத்தத்தில் இருந்த அந்த சமயத்தில் வியாக்கிரபாத முனிவரோட மனைவி மைத்திரேயி ஸ்ரீமந்தினியை சமாதானப்படுத்தி, நீ வாரந்தோறும் வரும் சோமவாரம் விரதம் இருக்க முடியாட்டாலும் கார்த்திகை மாதம் வர சோமவார விரதம் இருந்து சிவபெருமானை வேண்டி ஸ்ரத்தையோடு செஞ்சால் உன்னோட மாங்கல்ய பலம் கூடும்னு சொன்ன உடனே அதை கடைப்பிடிச்சி ஒவ்வொரு சோமவாரமும் நாள் பூரா ஒன்றுமே சாப்பிடாம விரதம் இருந்து சிவனடியார்களுக்கு உணவளித்து மத்தியான வேளையில் ஒரு தம்பதிக்கு உணவு பரிமாறி அவர்கள் சாப்பிட்டு முடித்த உடனே தான் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருந்தா. அப்படி ஒரு நாள் இவரோட பக்தியை சோதிக்க ஒரு ஆண் ஒரு பொண்ணு போல் புடவை கட்டிண்டு அவனோட நண்பனை தன்னோட கணவன்னு சொல்லிண்டு இவாத்துக்கு சாப்பிட வரா. ஸ்ரீமந்தினி அவளை வரவேற்று உணவு பரிமாறி சாப்பிட்டு முடித்த உடனே பரமேஸ்வரனை வேண்டிண்டு, நீங்கள் தான் இன்றைக்கி பார்வதி பரமேஸ்வராளாக வந்திருக்கேள், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கோன்னு நமஸ்காரம் பண்ணின உடனே பொண்ணாக வந்த ஆண் நிஜமாகவே பொண்ணாக மாறிடுறா. உடனே அவன் பயந்து போய், அம்மா என்னை மன்னிச்சிடு, நான் ஒரு ஆண், என்னை கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கறதுக்காக தான் பொண்ணு மாதிரி வந்தேன், என்னோடய பழைய நிலைமைக்கு என்னை கொண்டு வான்னு கெஞ்சறான். உண்மையான பக்திக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அவளும் அவனை மன்னித்து பகவானை வேண்டி அவனை பழைய நிலைமைக்கு கொண்டு வரா. சிவபெருமான் இவளோட பக்தியை மெச்சி அவளோட கணவனுக்கு நீண்ட ஆயுள் தரார். சிவபெருமானுக்கு சொக்கப்பன்கிற பெயரும் உண்டு. அதனால் கார்த்திகை அன்னைக்கு ராத்திரி சிவன் கோவில்களில் பனை ஓலையால் கீழ்பாகம் அகலமாகவும் அதிலிருந்து மேல்பாகம் கூம்பு வடிவத்தில் கட்டி அந்த ஓலையை கொளுத்துவ. அந்த கொழுந்து விட்டு எரிகிறப்போ அதிலேருந்து வரும் ஜுவாலையை பார்க்கும்போது சிவபெருமானே ஜோதி ரூபத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்தா நமக்குள்ளே ஒரு பக்தி பரவசம் உண்டாகும். சொக்கப்பனை எரிஞ்சு முடிஞ்ச உடனே அந்த சாம்பலை எடுத்து விபூதி போல் நெத்தியில் எடுத்துப்பா. அதை எடுத்துகிட்டு போய் வயல்வெளியில் தெளித்தா பயிர்கள் நன்னா விளையுங்கிற நம்பிக்கை. சரி, இப்போ ஸ்லோகத்துக்கு போகலாமா? ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாயத்தே நமக. விஷத்தை உண்டும் மரணத்தை அண்ட விடாதவரே, அமிர்தத்தை உடையவரே, சர்வமும் மாணவரே, மகாதேவனே, உன்னை வணங்குகிறேன்னு இதுக்கு அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை தினம் சொல்லிட்டு வாங்கோ. சிவபெருமான் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவார். இந்த ஆடியோவை பார்க்குறவா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவாளையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கோ. கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ. அடுத்த ஆடியோவில் பார்க்கலாம். பாய்.